இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 13வது அதிகாரமானது கடவுள் இன்னும் மக்களை கடவுளுக்கு நெருங்க வருமாறு ஆயத்தம் பண்ணுகிறார். முக்கியமாக வேற்றின கடவுளை பற்றி நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் மத்தியிலே ஒரு இறைவாக்கினன் என்று சொல்லிக்கொண்டு ஒருவன் தோணலாம், அவன் கனவு காண்கலாம், அவன் சொல்வதெல்லாம் அங்கு நடக்கலாம். ஆனால் அவனை நம்பி வேற்று தெய்வங்களை நீங்கள் வணங்காதீர்கள். அப்படி அவன் அப்படி சொல்லுபவன் பொய்யன், அவன் உங்களை சீண்டுவதற்காக கூப்பிடுறான், அவனை கொல்லணும் அப்படிங்கிறார். அது மட்டுமல்ல, உங்களுடைய சொந்த பந்தத்தில் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி ஒரு சொந்த உறவுகள் என் நட்புகளின் மத்தியில் யாராவது இது மாதிரி வேற்று தெய்வங்களை நாங்கள் வழிபட்டோம் என்று காதுக்கு காதாக வந்து சொன்னாலும் அவர்களை விட்டு வைக்காதீங்க. அவர்களிடம் ஒதுங்கி அவர்களை அழித்து விடுங்கள் அவர்களை. அது மட்டுமல்ல, பக்கத்தில் இன்னொரு நீங்கள் மறுபடியும் ஒரு ஊருக்கு குடியேறினீங்கன்னா அந்த ஊரில் இது மாதிரி சொல்லக்கூடிய, இது மாதிரி தெய்வங்களை வணங்குறோம் என்று சொல்லக்கூடிய அந்த மக்களினத்தை எல்லாம் நீங்கள் கழுத்தை அறுத்துடுங்க என்று கடுமையாக சாடுகிறார். ஆண்டவனுடைய பிரசனத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பதை நாம் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களை, நினைத்து பார்ப்போம், நம்முடைய கடவுளுக்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பதை ஏறெடுத்து பார்த்து இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். உங்கள் நடுவில் ஒரு இறைவாக்கினன் அல்லது கனவு காண்பவன் தோன்றி உங்களுக்கு ஒரு அடையாளம் அல்லது அருஞ்செயல் காட்டுவதாக சொல்லலாம். அவன் சொல்வது போல் அடையாளம் அல்லது அருஞ்செயல்கள் நடக்கலாம். அதன்பின் அவன் வாருங்கள், வேற்று தெய்வங்களை பின்பற்றி அவற்றிற்கு ஊழியம் புரிவோம் என்று கூறலாம். அவை நீங்கள் அறியாதவை. அந்த இறைவாக்கினன் அல்லது கனவு காண்பவனுடைய சொற்களுக்கு செவி கொடுக்க வேண்டாம். ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் மீது உங்கள் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் அன்பு கூறுகின்றீர்களா என்று அவர் உங்களை சோதிக்கின்றார். உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை பின்பற்றி அவருக்கு அஞ்சி அவர் தம் கட்டளைகளை கடைபிடித்து அவர் குரலுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு ஊழியம் செய்து அவரை பற்றி கொள்ளுங்கள்.
ஆனால் அந்த இறைவாக்கினன் அல்லது கனவு காண்பவன் கொல்லப்பட வேண்டும். ஏனெனில் எகிப்து நாட்டிலிருந்து உங்களை அழைத்து வந்தவரும் அடிமைத்தனத்தின் வீட்டிலிருந்து உங்களை விடுவித்தவருமாகிய உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு எதிராக அவன் கலகமாய் பேசினான். அவர் உங்களை வாழச் சொன்ன அந்த வழிகளிலிருந்து நீங்கள் விலகிச் செல்லுமாறு உங்களை அவன் தூண்டினான். இத்தகைய தீமையை உங்களிடமிருந்து அகற்றிவிடுங்கள். உன் தாயின் மகனாகிய உன் சகோதரன், உன் மகன், உன் மகள், அன்பு மனைவி, ஆருயிர் நண்பன் ஆகியோருள் எவரேனும் நீயும் உன் மூதாதையரும் அறிந்திராத அந்த வேற்று தெய்வங்களிடமிருந்து சென்று அவற்றுக்கு ஊழியம் செய்வோம் என்று ரகசியமாக நயவஞ்சகமாக கூறினாலும், உன்னை சுற்றிலும் உனக்கு அருகிலோ தொலைவிலோ உலகின் ஒரு முனை முதல் மறுமுனை வரையிலோ உள்ள மக்களினத்தாருடைய சில தெய்வங்களை பற்றி உன்னிடம் கூறினாலும் நீர் அவனுக்கு இணங்கவோ செவி கொடுக்கவோ இரக்கம் காட்டவோ வேண்டாம். அவனை தப்பவிடவோ ஒளித்து வைக்கவோ வேண்டாம். மாறாக நீ அவனை கொல்வாய். முதலில் உன் கையும் பின்னரும் மக்கள் அனைவருடைய கைகளும் அவனை கொல்வதற்காக அவன் மீது ஓங்கி விழட்டும். அடிமைத்தன வீடாகிய எகிப்து நாடினின்று உன்னை வெளிக்கொணர்ந்த உன் கடவுளாகிய ஆண்டவரிடமிருந்து உன்னை விலக்கிவிட அவன் முயற்சி செய்த காரணத்தால் நீ அவனை கல்லால் எறிந்து கொல்வாய். இஸ்ரேல் முழுவதும் இதை கேட்டு அஞ்சட்டும். அதனிடையே இது போன்ற தீய செயல்கள் இனி ஒருபோதும் நடவாதிருக்கட்டும். நீங்கள் குடியேறும்படி உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் கொடுக்கும் நகர் ஒன்றினுள் கயவர் சிலர் வந்து அந்நகரில் மக்களினுடைய சிலரும் வாருங்கள், வேற்று தெய்வங்களுக்கு ஊழியம் புரிவோம் என்று கூறி சிலரை தவறான வழியில் இட்டு சென்றதாக நீங்கள் கேள்விப்படலாம். அத்தெய்வங்களை நீங்கள் அறிய மாட்டீர்கள். நீங்கள் நன்றாக விசாரித்து ஆராய்ந்து கவனமுடன் கேட்டு தெரிந்தபின் உண்மையாகவும் உறுதியாகவும் உங்களிடையே இத்தகைய அருவருக்கத்தக்க செயல் நடந்தது என்று அறிய வரலாம். அப்பொழுது நீங்கள் அந்த நகரினுடைய மக்களை கருக்கு வாய்ந்த வாளால் வெட்டுங்கள். அந்நகரிலுள்ள எல்லாரையும் கால்நடைகளையும் வாளுக்கு இரையாக்குங்கள். அந்நகரை முற்றிலும் அழித்து விடுங்கள். அந்நகரில் உள்ள பொருட்களை எல்லாம் அதன் நார் சந்தியில் ஒன்று சேர்த்து நகரையும் பொருட்களையும் தீயால் சுட்டரித்து உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு எரிபலியாக்குங்கள். அந்நகர் என்றும் மண்மேடாக கிடக்கும். அது மீண்டும் கட்டி எழுப்பப்படாது. அழிவுக்குரிய அப்பொருள் எதையும் நீங்கள் உங்கள் கை தொட வேண்டாம். அதனால் ஆண்டவர் தமது கடுஞ்சினத்திலிருந்து மனமாறி பேரிரக்கம் காட்டுவார். உங்கள் மூதாதையருக்கு அவர் வாக்களித்தபடி உங்களை பல்கச் செய்வார். நீங்கள் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் அனைத்து கட்டளைகளையும் நான் இன்று உங்களுக்கு விதித்தபடி கடைபிடியுங்கள். அவர் பார்வையில் நேரியதை செய்யுங்கள். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.